Hello all, welcome back to our channel. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபி தான். ரொம்பவே குறைவான நேரத்தில் வெறும் 3 பொருளை வச்சு செய்கிற ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், அப்புறம் வந்துட்டு சீனி, அப்புறம் கடலை மாவு, அவ்வளோதான். பால் வந்துட்டு இப்போ எந்த மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் மற்ற எல்லாமே எடுத்துக்கணும். 3 கப் அளவுக்கு பாலை ஊற்றி அது சூடாகிற கேப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரையும் 5 ஏலக்காயும் நல்லா பவுடரை திரிச்சுக்கிறோம். பால் சூடாக ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்துட்டு இந்த பவுடரை போட்டு நல்லா கரைச்சி விட்றோம். இந்த பால் வந்துட்டு நல்லா தகதகன்னு கொதிக்கிற வரைக்கும் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பால் இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சிம்மில் தான் வைக்கணும், மீடியமில் கூட வைக்கக்கூடாது. இந்த பால் நல்லா கெட்டியாக ஆக ஆரம்பிக்கும் தெரியுமா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம 1 கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணுறோம். கடலை மாவு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அட் the same time வந்துட்டு ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். அப்படி ஜல்லடையை வச்சு சலிக்காமல் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் கட்டி கட்டியாக கொஞ்சம் விடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த கட்டியெல்லாம் உடச்சி கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அதனால தான் சொல்கிறேன் ஜல்லடையை வச்சு சலிச்சுட்டே ஆட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு நெய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தாராளமாக போதும். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஒரே டைரக்ஷனில் நம்ம கிண்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்கள் கிண்டி வரும்போது ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்துட்டு நம்மளுடைய ஸ்வீட் வந்து பக்காவாக ரெடி ஆயிரும். திரும்பியும் சொல்கிறேன், இதோடைய ரேஷியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3:1:1. 3 கப் அளவுக்கு பாலுனா 1 கப் சர்க்கரை, 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அவ்வளோதான். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நம்மளுடைய ஸ்வீட் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் இரும்பு சட்டியில் பண்ணதுனால வந்துட்டு ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு அதில் வந்து ஊற்றி ஆற வச்சுருந்தேன். நீங்கள் வந்துட்டு சில்வர் பாத்திரத்துலேயே நீங்கள் பண்ணிங்கன்னா அதுலேயே ஆறட்டும். டாப்பிங்ஸ்க்கு வந்துட்டு முந்திரி, பாதாம் எதையாவது நம்ம ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு Subscription தான் எனக்கு ஒரு பூஸ்டப்பாகவும் இருக்கும், இன்னும் நிறைய வீடியோ போடணுங்கிற ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.